இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் April 17. தோல்விகளில் மனம் திரும்ப தாழ்மையான இருதயம் வேண்டும். மனுஷ ரீதியில் சாதாரணமாய் எண்ணப்படும் குற்றத்தை புரிந்த சவுலிடமிருந்து ராஜ்யபாரத்தை தேவன் ஏன் எடுத்தார்? மேலும் அதைவிட மாபெரும் பாவங்கள் என எண்ணப்படும் விபச்சாரமும் அதைத் தொடர்ந்து கொலையும் தாவீது செய்த பின்பும் தேவன் அவனை அரசனாக இருக்கும்படி ஏன் அனுமதித்தார்? இதற்கு பதில், இந்த இரண்டு மனிதர்களும் தங்கள் பாவத்தை அறிந்தவுடன் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதிலேயே இருக்கிறது. சவுல் சாமுவேலிடம் அந்தரங்கமாக தன் பாவத்தை ஒப்புக்கொண்டான். ஆனால் ஜனங்கள் முன்பாக தனக்கு மரியாதையை தேடினான். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 30வது வசனம். அவன் பாவம் செய்தான், இருப்பினும் மனுஷருடைய கனத்தையும் எதிர்பார்க்கிறான். தாவீதோ அப்படியல்ல. தன் பாவங்களை மறைக்க பார்க்காமல் எல்லோரும் அறியும் வண்ணம் சங்கீதம் 51 எழுதி வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டான். இவ்விரு மனுஷரை தேவன் நடத்திய முறை நின்று நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் எனில், மனுஷருடைய மரியாதையை தேடுவது விபச்சாரம், கொலை போன்ற பாவங்களிலும் மிகப்பெரிய பாவமாக தேவனுடைய பார்வையில் காணப்படுகிறது. இதனால்தான் சிலுவையிலிருந்த கொலையாளியையும் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயையும் இயேசுவால் மன்னிக்க முடிந்தது. ஆனால் மனுஷருடைய மகிமையை தொடர்ந்து தேடின பரிசேயர்களை அவரால் மன்னிக்க முடியவில்லை. மனுஷருடைய கனத்தை தேடுவது ஒரு வகையில் விக்கிரக ஆராதனை ஆகும். மேலும் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அதிகமாய் சோதித்து பார்ப்பது இந்த பகுதியிலேதான். இந்த சோதனையில் வெற்றி பெறுவோர் பாக்கியவான்கள். நமது சென்ற கால தோல்விகளை நாம் தாழ்மையாக ஏற்றுக்கொள்ள சம்மதிப்போமானால் தேவனுடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்ற அவை நமக்கு தடையாயிருப்பதில்லை. ஏனெனில் தாழ்மையுள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, எங்களின் வீழ்ச்சியை விட எங்களிடம் தாழ்மையையே எதிர்நோக்குகிறேன். வீழ்ச்சியில் மனுஷர் கனத்தை தேடாமல் உடனே ஒப்புரவாகி தாழ்த்திவிடும் நல்ல இருதயத்தை என்றென்றும் எங்களுக்கு தாரும். ஆமேன்.